மாண்புமிகு அமைச்சர்
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தமிழகத்தில் ரயில்வே கடவு பாதைகளுக்கு ரயில்வே மேம்பாலங்களை 48 அமைத்து வருகிறோம். நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு வேலூரில் பேட்டி. வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள சுற்றுலா மாளிகை புதியதாக ரூபாய் 7.63 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இதனை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். உடன் தமிழக பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு, மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் மேயர் சுஜாதா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன், நந்தகுமார் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இதன் பின்னர் பாலாற்றின் குறுக்கே சத்துவாச்சாரி காங்கேயநல்லூர் மேம்பாலம் ரூபாய் 96 மதிப்பீட்டில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவிலும் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் எ.வ.வேலு கலந்து கொண்டனர். இவ்விழாவில் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர். முன்னதாக சுற்றுலா மாளிகை திறப்பு விழாவில் பங்கேற்ற பின்னர் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு செய்தியாளர்களிடம் கூறுகையில், சுற்றுலா மாளிகை நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. லிப்ட் வசதிகள் திராவிட மாடல் ஆட்சியில் 18 மாதம் ஒப்பந்தம் போட்டாலும் தரமாக விரைவாக பணிகள் முடிகிறது. 9 மாதங்களிலேயே இந்த சுற்றுலா மாளிகை கட்டப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 100 ஆண்டுகள் பழமையான கட்டிடங்களை புனர் அமைத்து பயன்படுத்துவதற்கு கொண்டு வருகிறோம். முதல்வர் கடந்த ஆண்டு அதற்காக ரூபாய் 100 கோடியை ஒதுக்கினார் என்று கூறினார். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட செய்தியாளர் RJ Sureshkumar.
காரணகர்த்தாவாக இருந்தவர் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்
என்பதுதான் இந்த குறளுடைய பொருள். அதனால காட்பாடி தொகுதியை யாரிடத்தில் ஒப்படைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் அண்ணன் துரைமுருகன் கட்டப்பட்டிருக்கிறது. இதனுடைய திட்ட மதிப்பீடு என்று எடுத்துக்கொண்டால் 7,67,00,000 ரூபாயில் கட்டப்பட்டிருக்கிறது.
முருகா பின்னாடி வா முருகா.
7 அறைகள் கொண்ட மாளிகை இந்த சுற்றுலா மாளிகை. இன்னைக்கு இருக்கிற நவீன வசதிகள்லாம் இதுல வந்து இருக்கிறது.
ஏய் கை நீட்டாதடா.
மேல வந்து சிறப்பு விருந்தினரோ இல்லை முதலமைச்சரை வந்து மேல தங்கினாங்கன்னு சொன்னாக்கா அரசு அதிகாரிகள்லாம் அழைத்து பேசுவதற்கு கூட்டரங்கம், அதே போன்று மேலே செல்றதுக்கு லிஃப்ட் 10 பேர் வந்து பயணிக்கிற அளவுக்கு இங்க வந்து லிஃப்ட்லாம் போடப்பட்டிருக்கிறது.
பின்னாடி வா சார், நீ பின்னாடி வா. பின்னாடி வா, நீ பின்னாடி வா.
இதுல என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டீங்கன்னாக்கா, திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனேயே ஒப்பந்ததாரர்கள் 18 மாதம் 24 மாதம் என்று ஒப்பந்தம் போடப்பட்டாலும் கூட இரவு நேர பகல் என்று பாராமல் ஒப்பந்ததாரர்களை முடிக்கப்பட்டு தரமாக அதே நேரத்தில் குறிப்பிட்ட தேதியில கட்டப்படுகிறது.
பின்னாடி வாடா.
இந்த சர்க்கியூட் ஹவுஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 9 மாசத்துல இந்த சர்க்கியூட் ஹவுஸில் ஒரு அழகாக அது கட்டப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் வருங்காலங்களிலே சிறப்பு விருந்தினர்கள், முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு எல்லா நவீன வசதிகளோட இந்த சுற்றுலா மலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து என்னுடைய மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள், அதே போன்ற நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மகிழ்ச்சி அடைவதை விட எனக்கு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி என்னன்னா, என் பழைய சொந்த மாவட்டத்தில் இப்படி வந்து நான் வந்து அமைச்சராக இருந்து கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்ற மகிழ்ச்சி எனக்கு இன்னும் கூடுதலான ஒரு மகிழ்ச்சி எனக்கு.
கை வருதுடா டேய்.
அதனால் அது சிறப்பாக கட்டிருக்கிறோம்.
முன்னாடி பழைய பில்டிங் என்ன பண்ணுவீங்க?
சார், இந்த
இல்லை, பழைய பில்டிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
சார் ஃப்ராங்க்லின் சார்.
பொதுப்பணித்துறை பொறுத்தளவுக்கு ஹெரிட்டேஜ் பில்டிங் என்ற அடிப்படையில் 100 ஆண்டு கால கட்டடத்தை கூட சீரமைச்சிட்டு இருக்கிறோம்.
செல்போன் ஏற்றுவாங்க.
இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பழைய கட்டடங்கள்லாம் அதை மீண்டும் வந்து புனரமைக்கப்பட்டு அவைகளெல்லாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதிலே அவர் வந்து இருக்கார். அதனால் வருஷம் வருஷம் போன ஆண்டு கூட சரி 100 கோடி ரூபா அதுக்கெல்லாம் ஒதுக்குனார். அப்படித்தான் இந்த சுற்றுலா பழைய மாளிகையும் இது புனரமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கட்டாயம் கொண்டு வருவோம்.
சார், இந்த விரிஞ்சிபுரம் மேம்பாலம் சொல்லியிருந்தீங்க, சொல்லி ஓராண்டுக்கு மேலே ஆயிடுச்சு.
டேய் கையை நீட்டாதடா, குறுக்கோ குறுக்கோ.
அது ஏதாவது ப்ராசஸ் ஆகுதா?
எது
விரிஞ்சிபுரம் பாலாற்றின் குறுக்கே மேம்பாலம்,
ஆத்துல தண்ணி வந்து உடஞ்சி போச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த ஊர் வீடுலாம்
டேய் கை வருதுடா டேய் வந்து.
ஆமா,
அந்த பிரிட்ஜு
மேம்பாலமே அமைக்கலாம்.
அது டிபிஆர் தயார் பண்ணுங்க. அது என்ஹெச்ல பண்ணுங்க.
நீங்க பார்த்தீங்க
பார்த்துட்டு சொன்னீங்க சார்.
இல்லை, அதுக்கு அது திட்டம் அது வந்து ஒரிஜினலாக என்னன்னு கேட்டீங்கன்னா, அது மத்திய அரசாங்கத்துடைய, அதாவது ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதி எதிர்பார்த்துருக்கிறோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்.
அதுக்கு வேண்டிய திட்ட மதிப்பெல்லாம் தயார் பண்ணுறோம், டிபிஆர்லாம் தயார் பண்ணிட்டோம். அந்த நிதியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்த உடனே அந்த பணிகளை நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் அது வந்து ஏற்கனவே வந்து 2 முறை நாங்கள் அதை வந்து ஒப்பந்தம் கோரப்பட்டோம்.
இந்த காட்பாடி ரயில்வே மேம்பாலம் சார்,
கோரப்பட்டாலும் கூட ஒரு முறையான தகுதியான ஒரு ஒப்பந்தம் இது வரைக்கும் வந்து அதை போடலை. மறுபடியும் ரீடெண்டர் கொண்டாட போகிறேன். தகுதியானவங்க வந்த உடனே அது விரைந்து அந்த பாலமாக முடிக்கப்படும்.
சார், இந்த சிஎம்சி பக்கத்தில் போக்குவரத்து நெரிசல்லாம் இருக்குது, அதில் ஏதாவது பாலம் கட்டுறதுக்கு?
என்ன ஆய்வு பண்ணீங்க, அது ஏதாவது சாத்தியக்கூறு உண்டா?
இல்லை, சிஎம்சி அதாவது இந்த வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொறுத்தளவுக்கு ஏற்கனவே சட்டமன்றத்தில் அவர் பேசினார். இந்த மாதிரி எல்லா மாநகராட்சியில் வந்து பல பணிகள் நடக்கிறது, எங்கள் ஊரில் கூட வந்து ஒரு மேல்மட்ட பாலம் கட்டணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சார். அந்த அடிப்படையில் நான் ஆய்வு மேற்கொள்ளுகிற பொழுது நம்ம வேலூருக்கு பல பெருமைகள் இருந்தாலும் சிஎம்சி மருத்துவமனைக்கு வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா அங்கே தான் பயனாளிகள் வந்து போகிற ஒரு இடமா இருக்குது. ஏன்னால் அங்கே ஏற்கனவே வந்து உனக்கு சுரங்கப்பாதை அமைக்கணுன்ற அடிப்படையில் வந்து நாங்கள் அதுக்கு வேண்டியெல்லாம் தயார் பண்ணோம். ஆனால் சிஎம்சி மருத்துவமனை அந்த பக்கத்தில் இடம் கொடுப்பதற்கு அவங்க வந்து மறுத்துட்டாங்க. மேற்கொண்டு இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற மாவட்ட ஆட்சியர் காலையில் கூப்பிட்டு பேசி ஏற்கனவே அந்த அரசு சம்பந்தப்பட்ட இடங்களை கூட அந்த பகுதியில் இருப்பதாக நான் அறிகிறேன். அதனால் டிஆர்ஓ கூப்பிட்டு நாளைக்கு சர்வேயரை வச்சு நீங்கள் அளக்கணும். அப்படி இடம் இருந்தாக்கா அது வந்து அந்த நான் சுரங்கப்பாதை அமைப்பதற்கு அரசு மிக வேகமாக விரைந்து செயல்படும்.
இப்போ இன்னைக்கு வரும்போது பார்த்துருப்பீங்க, இந்த முஸ்லீம் ஹைஸ்கூலாண்ட வந்து டிராஃபிக் அதிகமாகுது டெய்லி. இன்னைக்கு வேலூர் மக்கள் டெய்லி சந்திக்கக்கூடிய விஷயம் இது. முஸ்லீம் ஹைஸ்கூலாண்ட ஒரு மேம்பாலம் கட்டினா நல்லா இருக்கும்.
இல்லை, இங்கே வந்து அதாவது கோயம்புத்தூர் வந்து மதுரை, சேலம் போன்ற இடங்கள்ல வந்து நெரிசலான பகுதியில் வந்து பாலம் வந்து ஏற்கனவே அமைக்கப்பட்டது. இப்போ மதுரையில் வந்து இப்போ இந்த ஆட்சி வந்த உடனே தான் வந்து பாலம் அமைக்கிறதுக்கு வேண்டிய பணிகள்லாம் போட்டு முதலமைச்சர் 2 பாலங்களை வந்து தொடக்கி வச்சு பணிகள் நடைபெறுகிறது. என் சொந்த மாவட்டத்தை வேலூரில் செய்யணுன்ற அக்கறை எனக்கு ரொம்ப அதிகம் உண்டு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், நம்ம வேலூரில் எல்லாம் பெரும்பான்மையாக எல்லாம் வந்து வியாபார ஸ்தலங்கள்லாம் அதிகமாக இருக்கிறதால நாங்கள் மேல்மட்ட பாலம் கட்டணும்னு சொன்னாக்கா நான் எல்லை பண்ணால் பல மாடி கட்டடங்கள்லாம் இடிக்கப்படும். அதனால் அரசாங்கத்தின் மீது ஒரு வெறுப்புணர்வு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீண்டும் சரி வேற எங்கேயாவது நெரிசலான பகுதியில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு நான் ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறேன். அது மக்களுக்கும் தொல்லை இல்லாமல் வியாபாரிகளுக்கும் தொல்லை இல்லாமல் ஒரு பாலம் அமைக்க முடியுமேயானால் இந்த ஆண்டு இதுக்கு வேண்டிய சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
இந்த ரயில்வே கிராசிங்கில் மேலும் புதிய எத்தனை மேம்பாலங்கள் அமைக்க போகிறோம் சார் இந்த ஆண்டு நம்ம?
இல்லை, இப்போ ஏற்கனவே வந்து அந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு 48க்கும் மேற்பட்ட அந்த ரயில்வே மேம்பாலங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு வந்து எல்லையெல்லாம் இல்லாத எல்லா இடத்துலையும் கிடந்தது. உள்ளார பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பாலம்னு ஒரு பாலம் ரொம்ப 18 வருஷமா. இப்போ அதெல்லாம் இப்போ நாங்கள் யூனிட்டாக எல்லையை பண்ணி நாங்கள் அதெல்லாம் எடுத்துன்னு வரோம். அது மாதிரி வந்து இந்த